Welcome to Simple Health Recipes. இன்னைக்கு கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை அரை கப், உளுத்தம்பருப்பு 1/4 கப், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. கருவேப்பிலையை சாதாரணமாக நம்ம தாளிக்கிறச்ச போடுவோம். அதை எல்லாரும் எடுத்து தூர போட்டுருவோம். அதனால் கிடைக்கக்கூடிய பயன்களெல்லாம் நமக்கு கிடைக்காமலே போயிடும். இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இதில் கருவேப்பிலையோட பயன்கள் ஃபுல்லும் நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலைய அயன் சத்து மிகுந்தது. இது இரத்த சோகையை போக்கக்கூடியது. கருவேப்பிலை பித்தத்தையும் போக்கும், இளநரையும் போக்கும். கருவேப்பிலையை காம்புலேருந்து எடுத்து தனியாக இலைகளாக எடுத்து அதை நல்லா கழுவி ஒரு துணியில் காய போட்டு வச்சுக்கணும். அப்புறம் உளுத்தம்பருப்பை வெறும் வாணலியில் நல்லா வாசம் வர்ற வரையும் ப்ரௌனாக ஆற வரையும் வறுத்துக்கணும். அப்புறம் கருவேப்பிலையும் நல்லா வறுத்துக்கணும். மொறு மொறுன்னு இருக்கிற வரையும் வறுத்துக்கணும். சீரகத்தை அது வாசம் வர்ற வரையும் வறுத்து வச்சுக்கணும். மிளகை நல்லா வாசம் படபடன்னு ஒரு சவுண்ட் வரும், அது வரையும் வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் அந்த வாணலியிலேயே நம்ம இதுக்கு சேர்க்க போகிற உப்பையும் போட்டுக்கணும். ஏன்னா உப்பில் உள்ள ஈரம்லாம் அதில் போட்டால் போயிடும். அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டாலே போதும். அப்புறம் எல்லாத்தையும் ஆறின உடனே மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம இப்போ கருவேப்பிலை சாதம் செய்யணுன்னா ஒரு கப்பு வடித்த சாதத்தை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டி வச்சிட்டோன்னா அது உதிரி உதிரியாக இருக்கும். அப்புறம் இந்த பவுடரையும் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு, நம்ம வேணுங்கிற பருப்பு போட்டு தாளித்து அதில் கொட்டிக்கிட்டோன்னா அது ரொம்ப வாசமாக இந்த சாதம் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கு மேலே கூட இந்த கருவேப்பிலை பொடியை போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி ரொம்ப எல்லாம் பண்ணலைன்னா தினம் வைக்கிற குழம்புல கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்து இதை உபயோகப்படுத்தலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல புதிய ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.